தொங்கும் தோட்டம் உலக அதிசயங்களுள் ஒன்றாக பல நாட்டவர்கள் சுற்றி பார்க்கக்கூடிய அந்த உலக அதிசயத்தில் ஒன்றான இடம்தான் தொங்கும் தோட்டம். அது எங்கே இருந்தது என்றால் பாபிலோன் பாபிலோன் என்ற நகரத்தில்தான் அங்கே தொங்கும் தோட்டம் உலக அதிசயத்தில் ஒன்றாக இருந்தது. பாபிலோன் பாபிலோனின் வாழ்ந்த மக்கள் பாபிலோனியர்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தார்கள். அருகாமையிலே யூப்ரட்டீஸ், டைகிரீஸ், அதாவது இரண்டு நதிகள், டைகிரீஸ் அண்ட் யூப்ரட்டீஸ், அந்த இரண்டு நதிகளுக்கும் நடுவே உள்ள சமவெளி பகுதியில்தான் இந்த பாபிலோன் இருந்தது. விவசாயம் செழித்தோங்கியது. அதனுடைய காலம் ஃபைவ் தௌசண்ட் பிசி, இன்றைய தேதியிலிருந்து ஏழாயிரம் வருடங்களுக்கு முன்பு. அந்த நாகரிகத்தைத்தான் சுமேரிய நாகரிகம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிக்கின்றார்கள். அவர்கள் வணங்கப்பட்ட தெய்வங்கள் நாம் சொல்லுவது போல் சிவனோ விஷ்ணுவோ முருகனோ விநாயகனோ அல்ல. அவர்கள் ஆணும் ஆணாகவும் இல்லை, விலங்காகவும் இல்லை, இரண்டும் சேர்ந்த ஒரு கலவையாக இருந்தது. அப்படிப்பட்ட தெய்வங்கள் சுமார் ஒரு ஐம்பது இருக்கிறது. அதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனை பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
அந்த சுமேரிய நாகரிகம்தான் உலகத்திலேயே முதன் முதலாக பேசப்பட்ட ஒரு நாகரிகம். பாபிலோனியம் என்ற ஒரு மொழி இருந்தது. சுமேர் என்ற பெயரிலிருந்துதான் சுமேரியா என்ற பெயரும் வந்தது. பாபிலோனியம் என்பது ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பிசிக்கு முன்பு பேசப்பட்ட மொழிதான் பாபிலோனியம். அதுபோல சில மொழிகள் இருக்கிறது அல்லது இருந்தது, தற்பொழுது பேச்சு வழக்கில் இல்லை. ஆனால் தமிழ் என்று வரும்பொழுது இதற்கும் அப்பால் சுமார் ஐந்தாயிரம் அல்லது ஐம்பதாயிரம் ஆண்டுகளாக தமிழ்மொழி பேசப்பட்டு வருகிறது. சுமேரிய நாகரிகத்தை பேசும் பொழுது நம்மால் சிந்து சமவெளி நாகரிகத்தையும் நாம் தெரிந்து வைத்துள்ளோம். அதன் காலமும் இந்த ஃபைவ் தௌசண்ட் பிசி. இது எங்கே இருக்கிறது என்றால் தற்பொழுது பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் அரு அதற்கும் அப்பாற்பட்ட அந்த சமவெளிகள்தான் ஈரான், ஈராக், அந்த இடத்தில்தான் இந்த நாகரிகம் வந்தது. ஆனால் இந்த சிந்து சமவெளி நாகரிகம் தமிழர்களுடைய நாகரிகம் என்று சொல்வார்கள். இது நமக்கு எப்படி தெரியும் என்றால் சில நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் நமக்கு தெரிய வந்தது. அங்கே ஒரு ஒரு சிறந்த ஒரு தமிழர்களுடைய நாகரிகம் இருந்தது என்று சுட்ட செங்கல், பிறகு குளிக்கும் அறைகள் என பல கட்டிடங்கள் அங்கே இருந்ததாக அகழ்வாராய்ச்சி மூலம் தெரிகிறது. ஹரப்பா, மொஹஞ்சதாரோ இந்த இரண்டு இடத்தில்தான் அந்த சிந்து சமவெளி நாகரிகம் இருந்தது. கங்கை சமவெளி நாகரிகமும் ஒன்று இருந்தது. கங்கை சமவெளியில் அந்த வேத ரிஷிகள் அவர்கள் வாழ்ந்த இடங்கள். இந்த வேதங்களை அவர்கள் பேச்சு வழக்கில் இல்லை, அவர்கள் மனதிலேயே வைத்திருந்ததுதான் பிற்காலத்தில் இந்த இருநூறு வருடங்களுக்கு பிறகுதான் அது எழுத்து வடிவம் பெற்றது. அந்த வேதங்களை பற்றிய நமக்கு அந்த வேதங்கள் பற்றிய தகவல் நமக்கு தெரிய வந்துள்ளது. எனவே நண்பர்களே, சுமேரிய நாகரிகம், தமிழர்களுடைய சிந்து சமவெளி நாகரிகம், அதற்கு அப்பாற் நாம் தெரிந்து கொண்ட கீழடி நாகரிகம், இந்த கீழடி நாகரிகமும் சிந்து சமவெளி நாகரிகமும் ஒரு தொடர்பு இருந்திருக்கிறது என்று அகழ்வாராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அதுவும் குறிப்பாக அமர்நாத் ராமகிருஷ்ணன் போன்றவர்களும் தமிழிலே பட்டம் பெற்ற முதல் ஆர் பாலகிருஷ்ணன் என்பவர்கள் சொல்கிறார்கள். தமிழை ஆராய்ந்து அதிலே அவர் டாக்டரேட் பட்டம் பெற்றவர். இதையெல்லாம் பல காணொளிகள் அவரே பேசியுள்ளார். சிந்து சமவெளி தொடங்கிய இடமும் கீழடி நாகரிகம் முடிந்த இடமும் ஒன்று என்று அவர் சொல்வார். இதையெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் என்றால், நமது தமிழர்களுடைய நாகரிகம், பாரம்பரியம், வழிபாட்டு முறைகள் எல்லாம் முற்றிலுமாக வேறுபட்டது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவே இந்த காலையின் பதிவு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் அதை ஷேர் செய்யலாம், பகிரலாம். உங்களுடைய வாட்ஸ்அப்பில் அல்லது முகநூலில் அல்லது வேறு எந்த வலைத்தளமாக இருந்தாலும் அதில் நீங்கள் பகிரலாம். எனக்கு இதுகாறும் ஆதரவு தரும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் இத்துடன் இறுதி செய்கிறேன். இனிய காலை வணக்கம்.